வந்து நாட்டுக்கோழி வந்து போட்டு வீடியோ போட்டு கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆச்சு. கருவாச்சி கத்திக்கிட்டு கிடக்குறா, வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன் நான். ஏன் கம்முனு இரு, நான் தானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், பேசாமல் இரு சொல்லிட்டேன். என்ன ஏ என்ன அமைதியார் அமைதியார். அதாவது பக்கத்தில் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேங்க, அதுக்கு தான் வந்து அப்படியே டொர் உருன்னு உருட்டிக்கிட்டு இருக்குது. அதாவது இந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு பார்த்தீங்கன்னா, இதுதான் பார்த்துக்கோங்க தலைச்சங்கோழி. இவங்க தான். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வட்டம் குஞ்சு பொரிச்சு ஒரு கோழி கூட காப்பாற்றலை. அதாவது ஃபுல்லாக அந்த தீபாவளி முன்னாடி இருந்தே மழையாக வந்துச்சா, ஒரு கோழியை கூட காப்பாற்றலைங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. ஒரு டைம் கூட எனக்கு அந்த மாதிரி ஆனது கிடையாது. இது தாய் கோழி பார்த்துக்கோங்க. இதிலேருந்து தான் நமக்கு மற்ற கோழி எல்லாமே வந்துச்சு. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக போச்சு பார்த்துக்கோங்க. பேசாமல் நாட்டுக்கோழி முட்டையாக கூட நம்ம எடுத்து வீட்டுக்கு இல்லாட்டினா சேல்ஸ் பண்ணியிருக்கலாமோ. ஏன் கேட்குறேன்னா, மழை வெயில் மாற்றி மாற்றி வர்றப்போ அதுங்கனால தாக்கு பிடிக்க முடியறதில்ல பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சு ஒரு வீடியோ போட்டு. இப்போ பிள்ளை வந்து திருப்பி வந்து உக்காந்துருக்காங்க அடையில். இது நல்லபடியாக வந்து பொரித்து நல்லபடியாக அது பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஸோ இன்னொன்று உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா செவலக்கோழிங்க. இந்த செவலக்கோழி வந்து ஆல் ஆல்ரெடி பார்த்துக்கோங்க முட்டை இட்டுருச்சுங்க. அதாவது இதுக்கு பின்னாடி முட்டை இட்டதெல்லாம் குஞ்சு பொரித்து ஒலாத்திக்கிட்டு இருக்குங்க வாக்கிங் போய்கிட்டு. ஆனால் இவங்க என்னாச்சுன்னே தெரில, முட்டை ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் அவர் சொன்னார், சரி இந்த மழை டைம்ன்றனால தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் வெயில் அடிக்குது, ஒரு நேரம் மழை அடிக்குது, இப்படியே தான் இருந்துச்சு. இப்போ நல்லா ஒரு வாரம் வெயில் அடிச்சிச்சு, நேற்றெல்லாம் மழை சக்க போடு போட்டுருச்சுங்க. இப்போ இது என்ன பண்ணுச்சுன்னா, இது அந்த கருப்பு கோழி காட்டினேன் இல்லையா, அதுக்கு அதோட முட்டையிலேயே போய் உட்காந்துச்சு. அப்புறம் என் வீட்டுக்காரர் தான் பார்த்துட்டு சரி ஓகே கொஞ்சம் பார்க்குறது கஷ்டமாக இருக்குது, அது ஏங்கி போயிடும் அப்படின்ட்டு அந்த கருப்பு கோழியில் இருக்கு இல்லையா, அந்த முட்டையை தூக்கி இதில் உட்கார வச்சுருக்கோம். இது சரியாக தவறா என்னன்னு எனக்கும் தெரியலை. ஏன்னா அது ஏங்கிடக்கூடாது இல்லையா. அப்புறம் என்னையும் ஒரு வார்னிங் வார்னிங் கொடுத்தாரு, நீ வந்து தயவுசெய்து கோழியை வந்து எடுத்து விட்றாத, அது ஏங்கி போயிடும், வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அது பாவம் அப்படின்ட்டு இருந்தார். எனக்கு அதுவும் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்குறவங்களா இருந்தால் இந்த மாதிரி வந்து அடையில் உட்காந்து முட்டையே பொரிக்கலை, இன்னொரு கோழி முட்டையை எடுத்து வைக்கலாமா, அது சரியாக தவறான்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.